வணக்கம் மாணவர்களே, பகுபத உறுப்பிலக்கணம் என்னங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம சில பிரித்து எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எக்ஸாமில் வரக்கூடியது. வளர்ப்பாய், வளர்ப்பகுதி, இப் சந்தி, இப் எதிர்கால இடைநிலை, ஆய் முன்னிலை உரிமை வினைமுற்று விகுதி. பகுதிங்கிறது பாருங்க, வளர் அப்படிங்கிறது வந்து ஒரு வினைச்சொல் தான். வளர்ப்பாய்ங்கிறது ஒரு வினைச்சொல் தான். வளருங்கிறது ஒரு ஏவலாக வந்திருக்குல்ல, ஏவலாக வந்திருக்குது. அது மாதிரி பகுதிக்கும் இடைநிலைக்கு இடையில சந்திக்கக்கூடிய இடம் தான் சந்தி, சந்திங்கிறது வந்திருக்குது. ஆய் அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அப்போ இடத்தை காட்டுது. திணை, பால், எண், இடம் ரெண்டையுமே காட்டுது. இந்த நான்கையும் காட்டக்கூடியதா விகுதி அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, கொள்வார், கொள் பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. உணர்ந்த, உணர்பகுதி, இத் சந்தி, இத்து இந்தானது விகாரம். விகாரம்ங்கிறது ஒரு தனி இது கிடையாது, இந்த இதுல ஏற்படக்கூடிய மாற்றம்தான். இத் இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. விரித்த, விரி பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. இப்ப அடுத்து பாருங்க, இதுல எல்லாமே இருக்கு பாருங்க. குமைந்தனை, குமை பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, அன்கிறது சாரியை, சந்திங்கிறது ரெண்டுக்கும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வர்றது. இடைநிலைக்கும் அதாவது இடைநிலைக்கும் விகுதிக்கு நடுவுல வந்திருக்கிறது சாரியை, அன்கிறது சாரியை, ஐங்கிறது முன்னிலை உரிமை வினைமுற்று விகுதி. பாருங்க, விகுதிங்கிறது என்னது காட்டுது? திணை, பால், எண், இடத்தை காட்டுது. இது இறந்த காலங்கிறத காலத்தை காட்டக்கூடியது இடைநிலை, காலத்தை காட்டக்கூடியது இடைநிலை, திணை, பால், எண், இடத்தை காட்டக்கூடியது விகுதி. பகுதிங்கிறது வந்து என்ன, ஒரு ஏவல் வினை சொல்லாக வருது. இப்ப பாருங்க, இதுல எல்லாமே உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இதுல எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எழுதி நிறுத்தல், கொடுத்தோர், இதை ரெண்டையும் பகுபத உறுப்பிலக்கணமா நீங்க பிரிச்சு படிச்சு கமெண்ட் பண்ணி பாருங்க. ஓகேவா? Thank you.